கேள்வி கேட்டா டிஜிபி பதில் சொல்ல மாட்டார் போடலாமா சார்? இது பிரஸ் மீட்டுக்கு வந்து போன்லயே கொடுத்துட்டு போயிடலாமே சார்.
புரியுதுண்ணா.
சார்,
கேள்வி கேட்கறோம்னா இந்திய பிரதமரே
சார், கேள்வி கேட்டு டிஜிபி
இப்பொழுது விசாரணை நடந்திருக்கு. ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்கிறாங்க. அதனால் இப்பொழுது அதை பற்றி பேச முடியாது.
கேள்வி கேட்டா டிஜிபி பதில் சொல்ல மாட்டார் போடலாமா சார்? கேள்வி கேட்டா டிஜிபி பதில் சொல்லாம போயிட்டார். கேள்வி கேட்டா டிஜிபி பதில் சொல்லாம போயிட்டார். கேள்வி கேட்டு இது பிரஸ் மீட்டுக்கு வந்து போன்லயே கொடுத்துட்டு போயிடலாமே சார்.
புரியுதுண்ணா.
சார்,
கேள்வி கேட்கறோம்னா இந்திய பிரதமரே
சார், கேள்வி கேட்டு டிஜிபி பதில் சொல்லாம போயிட்டார். இப்படிதான்ப்பா செய்தி போடுறோம்.
கேமரா இருக்கு. எனக்கு தெரியலங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியலங்க. இவரோட கேமரா தானே வருது எனக்கு. எனக்கு ஒண்ணுமே தெரியாம இருக்கேன்.
சார், இருங்க சார், இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க சார். ஹலோ.